அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தூத்துக்குடி நாசரத் டயசிஸில் உள்ள ஊழல்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட CSI polytechnic கல்லூரி, ஜெயராஜ் அன்னபாக்கியம் CSI polytechnic கல்லூரி தான் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கல்லூரி என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. இதில் தான் போட்டி போட்டு தாளாளராக, அதாவது கரஸ்பாண்டண்டாக உள்ளே செல்கிறார்கள். இது ஒரு தணிக்கை அறிக்கை செய்யப்பட்ட காலம் வந்து 2006லேருந்து 19, 2006லேருந்து 19 வரைக்கும் ஒரு தணிக்கை அறிக்கை என்னுடைய கையில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாருங்க, தணிக்கை செய்யப்பட்ட நாட்கள் 2019 ஏப்ரல் 1 முதல் 5, 8 முதல் 12, 2019 அக்டோபர் 1 முதல் 4, 8 முதல் 11, இந்த நாட்களில் தணிக்கை நடந்திருக்கிறது. இந்த நேரத்தில் கிடைக்கப்பட்ட தகவல்களை திருச்சபை மக்கள் முன்பாக நான் வைக்கிறேன். இது அரசியல்வாதிகள் எல்லாரும் ஊழல் செய்ததை திருச்சபை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு டிசி புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு சிசி சர்ச்சி செக்ரட்டரி புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் பயணிக்க போகிறீர்கள். இப்போ பாருங்க, இதில் தாளாளராக யாரெல்லாம் இருந்தா? எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் பிஇ, இவர் வந்து ஜூன் மாதம் 2004 முதல் 2009 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. ஆனந்த ஜோதிபாலன், இவர் 2009லேருந்து 2009 ஆகஸ்ட், ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருந்திருக்கிறாரு. சுரேஷ் தங்கராஜ் தாம்சன் 2009 முதல் ஜனவரி 2010 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. டிகேஎம் ஜான்சன் டேவிட், இவர் 2010லிருந்து 2013 வரைக்கும். ஏஆர் சசிகரன், இவர் 2013 முதல் 2014 வரைக்கும். SDK Rajan 2014 முதல் 16 வரைக்கும். ஜெபச்சந்திரன் 2016 முதல் இருந்திருக்கிறார். இவங்க எல்லாருமே இரண்டு அணியை சார்ந்தவர்கள் தான். மாற்றி மாற்றி இந்த, அதாவது பணம் புழக்கம் அதிகமாக உள்ள இந்த ஜெயராஜ் அன்னபாக்கியம் பாலிடெக்னிக்கில் உள்ள முண்டி அடித்து தாளராக இருந்திருக்கிறார்கள். இவர்களால் ஏற்பட்ட பற்றாக்குறை நஷ்டம், அந்த கல்லூரிக்கு நஷ்டம், திருமண்டல அலுவலக கணக்குன்னு சொல்லி 2006லேருந்து பார்த்தீங்கன்னா திருமண்டல கணக்கு வந்து 2006 பார்த்தீங்கன்னா 8 கோடி பற்றாக்குறை, 10 கோடி பற்றாக்குறை, 18 கோடி. இதில் ஒவ்வொரு வருஷம் 2008 10 கோடி, 2009 15 கோடி, 2010 15 கோடி, 2011 15 கோடி, 12 14.9 போனால் 15 கோடி தான். இப்படி பற்றாக்குறையிலேயே போகுது. பாருங்க, எவ்வளவு கல்லூரிகள் இருக்கிறது, எவ்வளவு வருமானம் நம்முடைய திருமணத்துக்கு இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பற்றாக்குறையாக்கி, அதாவது இதையெல்லாம் இவர்கள் உறிஞ்சி சாப்பிட்டு விட்டு திருமணத்திற்கு பற்றாக்குறையாக வைத்திருக்கிறார்கள். 14 15 கோடி, 2015 15 கோடி, 16 15 கோடி, 17 15 கோடி, 2018 15 கோடி, 2019 11.5 கோடி. இப்படி பற்றாக்குறையாக வைத்து சென்று விட்டார்கள்.
இதையெல்லாம் மீட்டெடுப்பதற்காக தான் இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் எல்லாரும் அன்பாய் இணையும்படி கேட்டுக்கொள்ள. அதாவது ஏற்கனவே நின்ற டிசிஏ நின்று நின்று அவர்களே வந்து இந்த திருடர்களை தூக்கி எடுத்து லே செக்ரட்டரியாக்கி இப்படி கொள்ளையடிக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்காதீங்க. நல்ல வேதத்தை வாசிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க, ஊழிய வாஞ்ச உள்ளவங்க, தன்னார்வமாய் செயல்பட விரும்புகிறவங்களாம் நீங்கள் நினைச்சிங்க, இந்த தடவை டிசியா நீங்கள் நில்லுங்க, சிசியா நில்லுங்க, நீங்களாம் நின்று ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். குடிகாரர்கள், வேசிக்கள்ளர்கள், விபச்சார வெறியர்கள் இவர்கள்லாம் இந்த இதில் இருக்கக்கூடாது. ஆகவே இப்படிப்பட்டவர்கள்லாம் ஏற்கனவே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் ஆன்மீகத்தை நோக்கி கடந்து வர வேண்டும். இதில் நான் சொல்ல வேண்டியதுதான், இவர்கள் யோக்கியர்கள் போல காட்சி அளிப்பார்கள், பார்ப்பதற்கு அப்படி கும்பிட்டு ரொம்ப அப்படி நடிப்பார்கள். ஆனால் இவர்கள் கயவர்கள், கள்ளர்கள். இவர்கள் அடித்த கோடிக்கணக்கான பணங்களுக்கு நாம் சொல்ல முடியாத அவ்வளவு கோடிகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள். எல்லாரும் 3 பெட்ரோல் பம்பு, 2 பெட்ரோல் பம்பு இப்படி தான் வைத்திருக்கிறாங்க. இவங்களுடைய பேக்ரவுண்ட், இப்போ ராஜனே ஏற்கனவே அவங்க பிஸ்னஸ் மேனு, வசதி உள்ளவங்க. ஆனால் மற்றவர்களை பாருங்க, எல்லாரும் பல்க் வைத்திருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஊழல் செய்து திருமண்டலத்தை பணத்தில் கொள்ளையடித்து ஒவ்வொரு ஆசிரியர் பணி நியமனங்களுக்கெல்லாம் 25 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம், 1 கோடிக்கு போய் நிற்கிறது பேராசிரியருக்கு. இதெல்லாம் வசூலித்தது போதாது என்று சொல்லி நம்முடைய கல்லூரி பணங்களெல்லாம் எடுத்து அவருடைய தொழிலை போட்டு எல்லா தவறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடித்து நம்முடைய திருமணத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வர வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆன்மீகத்திலே நம்முடைய திருச்சபை வளர வேண்டும். பாருங்க, சின்ன சின்ன சர்ச்செல்லாம் பாஸ்டேட் ஆக்கிட்டாங்க. அதாவது கிளை சபைகளெல்லாம் பாஸ்டேட் ஆக்கி இன்றைக்கு கிளை சபையே இல்லாமல் இருக்குது. இப்போ காட்ஃப்ரே நோபல் ஆகிய நான் வந்து என்ன செய்ய போறேன், ஒவ்வொரு கிளை சபையெல்லாம் இப்போ பாஸ்டேட் ஆயிடுச்சு. இந்த பாஸ்டேட்டில் ஒரு 8 கிளை சபைகளை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு எல்லா உபதேசியார்கள், குருவானவர்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். உங்களுக்கு நான் இன்சென்டிவ் தரேன்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆத்தும ஆதாயம் பண்ணால் 1 லட்சம் ரூபாய் இன்சென்டிவ். எவ்வளவோ திரளான ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போய் நீங்கள் போய் அவை ஆண்டவருடைய அன்பை சொல்லி அவர்கள் ஆத்தும ஆதாயம் பண்ணுங்க. ஒவ்வொரு பாஸ்டேட்லையும் 8 கிளை சபைகளை உருவாக்க வேண்டும், ஸ்ட்ரென்த்தை ஏற்ற வேண்டும். ஆகவே வருமானத்தையும் பெருக்குவதற்கு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் வாடகைக்கு கொடுக்கப்பட்டு தாரை வார்க்கப்பட்டிருக்கு. அதாவது குறைந்த வாடகை, ஏதோ 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாடகை இன்று வந்து கொண்டிருக்கும். அவர்கள் கைமாத்தி கைமாத்தி குத்தகைக்கு விட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் சரி செய்து நடப்பில் என்ன வாடகையோ அந்த வாடகையை நாம் பழையபடி அக்ரிமெண்ட் போட்டு 9-11 மாத அக்ரிமெண்ட்டை திரும்ப ரினிவல் செய்து அந்த புது வாடகையை நாம் ஈட்டும் பொழுது நம்முடைய திருமணத்துக்கு அதிக வருமானம் வரும். ஆகவே தேர்தல் நெருங்கிவிட்டது. எல்லா பாஸ்டேட்டில் உள்ள திருச்சபை பிள்ளைகள் உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் போய் நீங்கள் வாக்கில் உங்கள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா இல்லை நீக்கப்பட்டிருக்கிறதா, புதிதாக கள்ள ஓட்டுக்காக வெளியூரில் உள்ளவங்க சம்மந்தம் இல்லாதவங்க உள்ளே சேர்க்கப்பட்டிருக்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து இதில் உங்கள் ஊருக்கு முக்கியமானவங்க யாருன்னு பார்த்து அவங்க இல்லை டிசியை பழைய டிசிகிட்ட பேசி இல்லை சிசிகிட்ட பேசி நீங்கள் என்ன செய்யுங்க, ஜட்ஜஸ்ட்டை கொண்டு ஒப்படைங்க. ஜோதிமணி ஐயாட்ட கொண்டு ஒரு மனு எழுதி கொடுங்க. நான் உங்களுக்காக நான் அதில் பிரயாசப்பட்டு அதில் அந்த அந்த நீக்க வேண்டியதை நீக்கி சேர்க்க வேண்டியதை சேர்த்து சீக்கிரத்தில் அந்த இதெல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்ட பிறகு தேர்தல் வர ஆரம்பித்து விடும். ஆகவே எல்லாரும் நீங்கள் ஜெபிங்க. நிறைய பேர் கேட்காங்க, எப்படி இருக்குது, நிறைய பணம் வேணுமே. எனக்கு கடவுள் கொடுத்த சொத்துக்களை விற்று நான் செலவழிக்க தயாராக இருக்கிறேன். என்னோடு சில நண்பர்களும் அவர்கள் உள்ளே வருவார்கள். அவர்கள் இது ஆதாய தொழிலுக்கு யாரையுமே விட மாட்டேன். இன்றைக்கு நான் ஒருவர்கிட்ட பேசி கொண்டிருக்கிறேன். அவர் பிரபலமானவர், பெரிய செல்வந்தர் தான். ஆனால் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு நயா பைசா கூட ஒரு இப்போ நம்ம டயசிசன் ஃபண்டை நம்ம தொடக்கூடாது. இது ஒரு கௌரவ பதவி. அவருக்கு இருக்கிறது எவ்வளவோ கோடி சொத்துக்கள், ஆனால் இதை கௌரவ பதவியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் செலவு ஆக தான் செய்யும். இப்போ நாங்கள் ஒவ்வொரு இடமா போய் பார்த்து டிசிகளை பார்த்து சேகரிக்கும் பொழுது சில டிசிக்கள் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் நல்லா ஊழியம் செய்தால் போதும். சிலவங்க பணம் ஆசை உள்ளவங்க இருப்பாங்க, சிலவங்க கடன் நெருக்கடியில் இருப்பாங்க, சிலவங்க நிறைய ஓட்டுக்கு பணம் கட்டி அவங்க டிசியாக ஜெயித்து வருவாங்க, எங்களுக்கு இவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்கள் எல்லாருக்கும் தக்க அந்த செலவுக்குரியதை கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம். நிச்சயமாக இந்த இரண்டு DSF SDK இந்த இரண்டு குரூப் விட்டு இந்த குடும்ப ஆதிக்கத்திலிருந்து நம்முடைய திருச்சபை வேரோடு பிடுங்கி எடுக்க போகிறோம். அரசியலை அரசியலாக செய்ய போகிறோம். ஆனால் மதுவும் மாது மாத்திரம் என்னிடம் கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் என்னிடம் நெருங்க வேண்டாம். அது உங்களுடைய தனிப்பட்ட காரியம். அப்படிப்பட்டவர்கள் இந்த அரசியலில் இறங்காதீங்க. காட்ஃப்ரே நோபல் இறங்கின பிறகு இப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு 440 வோல்ட் அதிகமான ஒரு உபத்திரமும் கண்ணீரும் துக்கமும் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஏற்படும். ஆகவே குடிக்கிறவங்க, வெறிக்கிறவங்க, திருட வேண்டும் என்று விரும்புகிறவங்க என் பக்கம் வராதிங்க. நல்ல அப்போ சொன்னாங்க, நிறைய பேர் அப்படி தானே இருக்கிறாங்க. இருக்கட்டு, ஓட்டு போடுற யாரு? திருச்சபை மக்கள் அல்லவா? திருச்சபை மக்களுக்கு தானே இந்த வீடியோ நான் பேசி கொண்டிருக்கிறேன். திருச்சபை மக்கள் நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த டிசிக்களை வைத்து ஒரு லேசக்கிட்டையும் ஒரு பிஷப்பையும் நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம், வைஸ் சேர்மனை தேர்ந்தெடுக்க போகிறோம். நல்ல எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ்லாம் தரமானவர்களாய் வர வேண்டும். ஆகவே இங்கு SDK ராஜனுடைய அணியில் கிட்டத்தட்ட 95% அவரோடு சேர்ந்து வாக்கு கிடையாது. ஏதோ அவர் நீதிமன்றத்துக்கு செல்கிறார் என்று காதுக்கு வருகிறது. எந்த நீதிமன்றத்துக்கு சென்றாலும் தீர்வு வராது. சரியா? அவருக்கு அவ்வளோதான், வாக்கு கிடையாது. இவர் பாக்கிதாரர் தான். இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, வருமானத்தை எல்லாம் சாப்பிட்டு விட்டு டயசிஸை பற்றாக்குறையில் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு கிரணம். அவர்கள் கல்லாப்பெட்டியை நிரப்பி விட்டார்கள். ஆனால் இந்த டயசிஸை காலி பெட்டியாக வைத்தது மாத்திரமல்ல, பற்றாக்குறையில் வைத்திருக்கார்கள். 15 கோடி வருஷத்துக்கு வருஷம் பற்றாக்குறையில் டெஃபிஷியன்சியில் இருந்திருக்கு. இவையெல்லாம் தணிக்கை அறிக்கை என்ற ஆதாரம் இருக்கிறது. ஆகவே தான் இவர்களை என்ன செய்திருக்கிறாங்க, பாக்கிதாரர் என்று அறிவிக்கப்பட்டு ரெண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சில் உத்தரவு வந்திருக்கு. இதை மீறி இவர்கள் செல்ல முடியாது. இதை ரிவிஷன் பெஞ்சில் போட்டாலும் அதற்கு நாங்கள் எதிர்த்து நிற்போம். நான் இம்ப்ளீட் பண்ணி இதுக்கு வாதாட உள்ள செல்வேன். நிச்சயமாக இவர்களுக்கு வாக்கு கிடையாது, இவர்கள் கேண்டிடேட்டாக நிற்க முடியாது. ஆகவே எல்லாரும் உற்சாகமாய் ஒன்றுபடுவோம். ஆன்மீகத்தை நோக்கி, ஆன்மீக அணியை நோக்கி நம்முடைய திருச்சபை மீட்டெடுப்போம். எவ்வளவோ பேராயர்கள், அசரியா பேராயர், இவர்களெல்லாம் இந்த இடத்திலிருந்து உருவாகின மாணிக்க கற்கள். அவர்கள் வடிக்கிற கண்ணீர், அவர்கள் பரலோகத்திலிருந்து இதை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருப்பார்கள். அந்த பெருமூச்சு என்னுடைய தாத்தா ரெவரண்ட் பொன்னையராஜ் மற்றும் என்னுடைய பூட்டனார் யார் இவங்க இப்படிப்பட்டவங்கெல்லாம் சேர்ந்து, அதாவது அவர்களுடைய பெருமூச்சுகள் தான் என்னை ஏவி எழுப்புகிறது. இன்றைக்கு அது உங்களை ஏவி எழுப்புகிறது. கால்டுவெல் என்கிற ஐயா இருந்துட்டு போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இவர்களெல்லாம் அவர்கள் இரத்தப்பாடுபட்ட சம்பாதித்த சொத்துக்கெல்லாம் விரயமாகிறது என்கிற அந்த பெருமூச்சு தான் என்னை ஏவி எழுப்பியிருக்கிறது. உங்களையும் அழைக்கிறோம். எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். இதுவரைக்கும் சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு தூத்துக்குடி நேசர் டயசிஸில் ஒரு பெரிய மாற்றம். இதை கேட்கிற தாய்மார்கள், சகோதரிகள் நல்லா ஜெபிங்க. உபவாசம் இருந்து முழங்கால் படி ஜெபிங்க. ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த அரக்கர்களை தேவன் அழிப்பார். நாம் அவர்களை பழிவாங்க வேண்டாம். இந்த பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி திருமணத்தை நஷ்ட பாதையில் கொண்டு செல்கிற இந்த இரண்டு அணியினரையும் தூரே விரட்டுவோம். புதிதாக ஒரு நல்ல மாணிக்க கற்களை உருவாக்குவோம். நான் உருவாக்குற இடத்துல இருக்கிற நான் இருக்கலை. ஆகையினால என்னோடு கூட எல்லாரும் சேர்ந்து செயல்படுங்க. ஓய்வு பெற்ற போதகர்கள், பேராயர்கள், ஓய்வு பெற்ற என்ன சொல்லலாம் அரசு ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், ஹெச்எம், பிரின்சிபால் எல்லாரும் ஒன்றுபடுங்க. இப்பொழுது வேலையில் இருக்கிறவர்களும் என்னோடு இது செயல்படுங்க. அனைத்து குருமார்களையும் ஒருவர் கூட செதறாமல் எல்லாரும் அன்பின் வலைக்குள் இங்கே வாங்க. உங்களால் தான் மாற்ற முடியும். அதே போல் எல்லா டிசியும் ஒருமனப்பாட்டு வாங்க. இனி அந்த குரூப்பு இந்த குரூப் வேண்டாம், ஒரே குரூப்பாக நீங்கள் வந்து நின்று கர்த்தருக்காக சேவை செய்யுங்க. கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.